வணக்கம், என்னுடைய பேர் Ira Krishnaveni. The standard fire works Rajaratnam மகளிர் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். இங்கு நாம் காணவிருக்கும் பகுதி கம்பராமாயணத்தில் மந்தரை சூழ்ச்சி படலம். கம்பராமாயணம் பற்றிய ஒரு அறிமுகம். கம்பராமாயணத்தில் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்தகாண்டம் எனும் 6 காண்டங்களையும் 118 படலங்களையும் உடையது. இதில் 10,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்கள் காணப்படுகிறது. காண்டம் என்பது பெரும் பகுதியினையும் படலம் என்பது அதனுடைய உட்பிரிவுகளையும் குறிக்கக்கூடியது. இந்நூலின் சிறப்பு கருதி திருக்குறளின் பெருமையும் கருதி இவ்விரு நூல்களுக்கும் தமிழுக்கு கதி என்று குறிப்பிடுவர். அதாவது தமிழுக்கு கதி என்று சொல்லக்கூடிய நூல்கள் இரண்டு, ஒன்று திருக்குறள், மற்றொன்று கம்பராமாயணம். அந்த அளவுக்கு கம்பராமாயணத்தில் மிக பெரிய மிகச்சிறிய சிறந்த செய்திகள் எல்லாம் கூறப்படுவதால தமிழுக்கு கதி என்று கம்பராமாயணத்தை உரைப்பர் வழங்கும். மேலும் கம்பராமாயணம் பெருங்காப்பியத்திற்குரிய அனைத்து இலக்கணங்களையும் முழுமையாக பெற்றிருக்குது என்று கூறலாம். அதாவது ஒரு பெருங்காப்பியத்திற்கு உண்டானது அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த 4 உறுதி பொருளையும் கூறக்கூடியது காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பெருங்காப்பியம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இதுல அறம், பொருள், இன்பம், வீடு என 4 உறுதி பொருட்களையும் கூறக்கூடியதால் இதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா இலக்கணங்களையும் பெற்றதுனால கம்பராமாயணத்தை பெருங்காப்பியம் அப்படின்றதுல அடக்கலாம். மேலும் அணி, பொருள், நடை ஆகியவற்றால் சிறந்து விளங்கக்கூடியது கம்பராமாயணம். மேலும் சொற்சுவையும் பொற்சுவையும் கொண்டு தமிழ் பண்பாட்டோடு ஏந்து விளங்கக்கூடிய நூலாக இதனை கம்பர் வந்து படைத்திருப்பார். இதனுடைய மூலம் வந்து வால்மீகி, துளசிதாசர் போன்றவர்கள் பாடியிருந்தாலும் கூட கம்பர் வந்து தமிழர்களுடைய பண்பாட்டு கருதி எந்தெந்த இடங்களெல்லாம் தமிழர்களுடைய சிறப்பு வெளிப்படுமோ அந்தந்த இடங்களிலெல்லாம் தமிழர்களுடைய சிறப்பையும் பண்பாட்டையும் எந்த ஒரு இடத்திலுமே என்ன செய்யலை அப்படின்னா குறைக்கல அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். சரி, இப்ப தலைப்புக்குள்ள போகலாம். மந்தரையினுடைய சூழ்ச்சி படலம். அதாவது ராமனுக்கு முடிசூட்டு விழா நடக்க இருப்பதை அறிஞ்ச கைகையினுடைய தோழியாக விளங்கக்கூடிய மந்தரை என்பால் என்ன சொல்றா அப்படின்னா அவ்விழா நடைபெறாதவாறு செய்த சூழ்ச்சியை சொல்லக்கூடிய படலம் வந்து மந்தரை சூழ்ச்சி படலம். இந்த படலத்தினுடைய பாடல்கள் எண்ணிக்கையாக 92 பாடல்கள் அமைந்துள்ளன. மேலும் இந்த மந்தரை சூழ்ச்சி படலத்தில் நாம் காணவிருப்பது என்ன அப்படின்னா ராமனுக்கு முடிசூடப்படுவதை கோசலையிடம் அறிவித்தல், அதுக்கப்புறம் கோசலையினுடைய மகன மகிழ்ச்சி அடைதல், மேலும் கோசலை சுமித்திரையுடன் கோவிலுக்கு செல்லுதல், திருமாலை வணங்கி கோதானம் புரிதல், வசிஷ்டருடைய வருகை, ராமனுக்கு வசிஷ்டர் அறிவுரை சொல்லார். அதாவது ஒரு மன்னனாகப்பட்டவன் எப்படியெல்லாம் இருக்கணும், மக்கள் கடைக்கோட்டு மக்களுக்கும் கூட அவனுடைய அவன் அறிவிக்கக்கூடிய எல்லா சலுகைகளும் போய் சேரணும் அப்படின்ற மாதிரியாக சொல்லக்கூடியது. கடைக்கோட்டு மக்கள்ல இருந்து தலைமக்கள் வர யார்கிட்டெல்லாம் எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வசிஷ்டர் அறிவுரை வந்து அதுல வந்து அடங்குது. மேலும் நகர அலங்கரிப்பு எவ்வாறு கூறப்பட்டிருக்குது அப்படின்னா தேவர் உலகமோ இங்கதான் இருக்குது போல அப்படின்ற அளவிற்கு நகர அலங்கரிப்பு எல்லாம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மாந்தர்கள் எல்லாரும் தேவர்களை போல தங்களை வந்து அலங்கரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே நகர அலங்கரிப்புல காணப்படுது.
அதுக்கப்புறம் கூனி கைகையின் அரண்மனையை அடைதல். இங்கதான் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த நகர் மக்கள் எல்லாம் இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்களே அப்படின்றத கூனி பார்த்துட்டு என்ன செய்யறா அப்படின்னா, தன்னுடைய தோழியான கைகையினுடைய அரண்மனையை அடைய போகிறா. அப்போ ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை சொல்லக்கூடிய பகுதியாக இது வந்து அமைஞ்சிருக்கு. கைகையினிடம் ராமன் முடிசூட்டு விழா பற்றி அறிவிக்கிறா. கைகேயி மனமகிழ்வால் மணிமாலை பரிசளிக்கிறா. கைகை இந்த செயலை பார்த்து என்ன செய்யறா அப்படின்னா, கூனி வந்து மாலை அறுத்தெறிஞ்சிட்டு பதில் மொழி கடுமொழியாக சொல்றா. கூனி கைகையினுடைய மனதை மாற்றக்கூடிய உபாயத்தெல்லாம் எடுத்துரைத்து அதுக்கப்புறம் கைகை என்ன செய்யறா அப்படின்னா மனசு மாறி கூனிய புகழ்ந்துரைக்கிற மாதிரி இந்த படலம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் நம்ம சொல்ல போனா என்ன அப்படின்னா, கைகையே நம்மளுடைய குறையாக வந்து சொல்லக்கூடாது. தன்னுடைய மகன் பரதன் பாராளனும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் அவள்கிட்ட மந்தரை தன்னுடைய வஞ்சனை மொழியால் சொல்லக்கூடிய முன்னாடி வரைக்கும் அவளுக்கு எந்த ஒரு நினைப்பே கிடையாது. ராமனை தன்னுடைய மகனாதான் கருதுறா அப்படின்னு சொல்லக்கூடியதான். இப்ப நம்ம இதுல என்ன பார்க்க போறோம், மந்தரை சூழ்ச்சி படலத்துல கைகேயினுடைய தூய உள்ளத்தை தான் நம்ம வந்து வெளிக்காட்ட போறோம். மந்தரையினுடைய சூழ்ச்சியால தான் தவிர கைகேயினுடைய மனம் மாறுகிறதே தவிர அவள் என்ன செய்யல அப்படின்னா, பிறப்பினாலாகட்டும் அவளுடைய வளர்ப்பினாலாகட்டும் அந்த மாதிரி ஒரு தீய எண்ணங்களுக்கு அவள் தன்னை வந்து இடம் கொடுக்கல அப்படிங்கிறது நமக்கு இவங்களுடைய பாடல் வரிகளால் நமக்கு வந்து வெளிப்படையாக விளங்குது. அதாவது தன்னுடைய மகனாகத்தான் ராமனையும் கருதியிருக்கா அப்படிங்கிறது நமக்கு அவங்க பேசக்கூடிய பேச்சுக்களின் வழியாக நமக்கு வந்து தெரிகிறது. மந்தரை அப்படின்னால என்ன பொருள் அப்படின்னா, மனதை கலைக்கக்கூடியவள், கலக்குபவள் அப்படின்றது பொருள். அப்ப கரைப்பார் கரைத்தார் கல்லும் கரையும் என்ற பழமொழிக்கு ஏற்ப மந்தரை சொன்ன செயல்களை சொல்லாலும் அவள் மேற்கொண்டு சொன்ன எரிகிற நெருப்புக்கு எண்ணெய் ஊற்றுவது போல் அவள் சொல்லக்கூடிய சொற்களாலும் தவிர கைகையினுடைய மனம் மாறியதை தவிர இயல்பாக அவள் தூய உள்ளத்தவள் அப்படிங்கிறத கம்பர் வந்து அங்கங்க பதிவு செய்கிறார். அதுதான் உண்மையும் கூட. சரி, இப்ப முதல்ல பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, தெய்வ கற்பினல் அப்படின்னு சொல்லி கம்பர் வந்து கைகைய வர்ணிக்கிறார். தெய்வ கற்பினல் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, கணவனுடைய சொல்லுக்கு என்றுமே மாற்று ஒரு கருத்தாக சொல்லக்கூடாதவள், சொல்ல முடியாதவள், சொல்ல தெரியாதவள், அறியாதவள் அப்படின்றது பொருள். அதனால இங்க அவளை தெய்வ கற்பினல் அப்படின்ற அடைமொழியால சொல்றார். ஆனா இவ தான் என்ன செய்ய போறா அப்படின்னா, பின்னாடி தசரதனுடைய ஆணையை மறுக்கக்கூடியவளாக மாறப்போறா. அதாவது ராமன் முடிசூடணும் அப்படின்னு சொன்ன தசரதனுடைய தன் கணவனுடைய சொல்ல வந்து மீற போறா அப்படின்றதற்கும் நம்ம பின்னாடி வந்து இவளுடைய செய்கையால வெளிப்பட போகுது. சரி, இப்ப அவர் கையை அறிமுகப்படுத்தும் போது கம்பர் எப்படி அறிமுகப்படுத்துறாரு அப்படின்னா, கடைக்கண்ணில் அருள் வழிய கிடந்தாள் என உறங்கும் போது இவளை கண்டு கூறியதால் இவளது உள்ள தூய்மையும் தூய அன்பும் புலப்படும். அதாவது தூங்கும் போது கூட பிறருக்கு கனவால் கூட தீங்கு நினைக்காதவள் அப்படின்றது பொருள். மேலுமாக அருள் வழிய கிடந்தாள் அப்படின்னும் போது மற்றவர்களுக்கு அன்பையும் அருளையும் வாரி வாரி வழங்கக்கூடியவள். அப்படிப்பட்டவள் எப்படி ராமனுக்கு ஒரு தீங்கு செயலை செய்ய முடியும் அப்படிங்கிறத ஒரு முன்னோட்டமாக, முன்னோக்கு உத்தியாக இதுல வந்து பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில அவள் வந்து அருள் பார்வை உடையவள், அருள் குணம் உடையவள், இயல்பாகவே இரக்க குணம் உடையவள் அப்படிங்கிறது நமக்கு புலப்படுது. அதுக்கப்புறம் தீண்டலும் உணர்ந்த அத்தெய்வ கற்பினால் அப்படின்னு சொல்லும்போது கணவனுடைய கருத்துக்கு அவ என்ன செய்யறது இல்லை அப்படின்னா எப்பொழுதும் மாறுபாடாக அவ யோசிச்சதும் இல்லை, நடந்ததும் இல்லை, செயல்பட்டதும் இல்லை. இதுவரை, அதாவது மந்தரையை பார்க்கும் வரை, அவளுடைய வஞ்சனை மொழிகளை கேட்கும் வரை அந்த மாதிரியான எந்த ஒரு செயலும் செய்யலை அப்படிங்கிறதன் மூலமாக நமக்கு வந்து வெளிப்படுது. அதுக்கப்புறம் அவ வந்து சொல்றா, மந்தரை வந்து சொல்றா, இப்படி வந்து நீ ராமன் வந்து முடிசூட போறான் அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு வந்து எந்த ஒரு மறுப்பு மொழியும் சொல்ல, ரொம்ப சந்தோஷமா தான் காணப்படுறாளே தவிர எந்த ஒரு வருத்தமும் இல்லை. நீ வந்து நான் இங்க நகர்ல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியுமா உனக்கு, அதை விட்டுட்டு நீ இப்படி வந்து படுத்து கிடந்து தூங்குறியே, உனக்கு எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி இவ வினவும் போது அவ வந்து சொல்றான்னா, கைகை வந்து சொல்றா, பிறரால் தீங்கு வராது காக்க வல்லவர் ஆதலின் தெவ்வடு சிலைக்கை என் சிறுவர் செவ்வியர். அதாவது பகைவரை அழிக்கக்கூடிய வில்லினை கையில் ஏந்தியுள்ள சிறுவர்கள் வந்து எனக்கு 4 பேர் இருக்காருங்க. அதாவது எனக்கு மகன்களாகிய 4 பேர், ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்னன் ஆகிய 4 பேரும் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, அதனால நான் நிம்மதியா தூங்குறேன் அப்படின்ற மாதிரி கைகேயி வந்து சொல்றா. அது இங்க ஒண்ணு ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னா சிறுவர் அப்படின்னு சொல்லும்போது இந்த புதல்வர்கள் 4 பேரையுமே அவ வந்து சொல்றா. அதுக்கப்புறம் மற்றொரு இடத்துல என்ன சொல்றா அப்படின்னா புதல்வரை பெற்றவர்கள் நற்கதி அடைவார்கள். அதுக்கு தான் என்ன சொல்வாங்கன்னா புத் அப்படின்னாலே என்னதுன்னா நற்கதி அடைதல், அதுக்கு தான் புதல்வர்கள் அப்படிங்கிற பெயரும் கிடைச்சது. அப்படி இருக்க வேதமாகவே விளங்கக்கூடிய ராமனை பெற்ற எனக்கு துன்பம் எப்படி வந்து சேரும் அப்படின்னு சொல்லி கைகேயி வந்து கேட்கிறான். அப்ப முதல் பாடல்ல சிறுவர் அப்படின்னு சொல்லி 4 பேரையும் புதல்வர்கள் அப்படின்னு சொல்லி 4 பேரையும் சொன்ன கைகேயி வந்து இப்ப வந்து என்ன சொல்றா அப்படின்னா ராமனை பெற்ற எனக்கு வந்து துயர் வந்து எப்படி சேரும் அப்படின்னு வந்து சொல்றான். 4 பேர்களையும் பொதுப்படையாக சொன்ன அவள் ராமனை மட்டும் தனித்து பிரித்து சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா ராமன் பால் அவள் கொண்ட பேரன்பு தான் காரணமாக விளங்குது. அதனால ராமனை மட்டும் பிரிச்சு சொல்றா. அப்புறம் மறுபடியும் சொல்லும் போது இவ வந்து என்ன சொல்றா, மந்தரை வந்து என்ன சொல்றா அப்படின்னா ராமன் வந்து முடிசூட போறான் அப்படின்ற செய்தியை முதல் முதலாக சொல்லக்கூடியவ யார் அப்படின்னா கைகேயிட்டு சொல்லக்கூடியவள் யார் அப்படின்னா மந்தரை தான் சொல்றா. அதனால அவளுக்கு வந்து வாழ்வு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி அவ வந்து சொல்றா. அதாவது உன்னுடைய மாற்றாளாகிய கோசலைக்கு வந்து, ஏன்னா அவனுடைய புதல்வன் தானே ராமன் இல்லையா, அதனால அவளுக்கு வந்து நல்ல வாழ்வு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி மந்தரை வந்து சொல்லும்போது கைகேயி வந்து மகிழ்ச்சி அடைகிறான். எப்படி மகிழ்ச்சி அடைகிறார் அப்படின்னா, கோசலையின் நாயகன் தசரத சக்கரவர்த்தி, மகனோ புகழுடைய பரதன், இதற்கு மேல் அவளுக்கு என்ன ஒரு வாழ்வு கிடைச்சிரும், இதுவே அவளுக்கு சிறப்பான வாழ்வு தானே அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. ஏற்கனவே சிறப்பாக வாழ்ந்து கொண்டுதானே உள்ளாள், அதனால பரதனை கோசலையின் மகன் என்றும் ராமனை தன்னுடைய மகன் அப்படின்னு சொல்லியும் வெளிப்படுத்துகிறா கைகேயி. எப்படி இது சொல்ல முடியும் இல்லையா? ராமன் மீது உண்மையான அன்பு கொண்டதுனாலதான் அவனை தன்னுடைய மகனாகவும் தன்னுடைய மகனாகிய பரதனை கோசலையினுடைய புதல்வன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் அப்படின்னா அவளுக்கு இயல்பாகவே ராமன் பால் உண்டான அன்புதான் காரணமாக இருக்க முடியுமே தவிர ராமன் பால் அவளுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே அவனை சிறுமதியாகவோ அவனை ஒரு சிறுவனாகவோ அவனை வந்து கொஞ்சம் இடத்துல தாழ்வாகவோ அவ வந்து கருதலை அப்படிங்கிறதுக்கு நமக்கு இந்த ஒரு பாடலும் விளக்கமாக அமையுது. ராமன் கோமுடி சூடுவான் நாளை அப்படின்றத கேட்ட கைகேயி தூயவன் நாயகம் அணையது ஒரு மாலை நல்கினாள். சரியா? இப்படி ஒரு சந்தோஷமான செய்திகள் சொன்ன உடனே அரசன் அரசியாக இருந்தாங்கன்னா தன் கழுத்துல போட்டிருக்க மணி மாலைகளை பரிசளிப்பாங்க இல்லையா? அதே போல கூனிக்கும் அந்த மாலையை வந்து பரிசளிக்கிறார். ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தியை சொல்லிட்டு அதனால இந்த மாலையை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கூனிக்கு வந்து அவ வந்து பரிசளிக்கிறா. பரிசளிச்சோன்னா அவ என்ன செஞ்சிடா அப்படின்னா, எனக்கு இது வேண்டாம், எனக்கு வந்து இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி அந்த மாலையை தூக்கி எறிஞ்சு பேசுறா. பல்லவாறான மொழிகள் பேசுறா. அதாவது பரத இவளை சொல்லி சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு அப்படின்ற மாதிரி ஆகி போனதுக்கு அப்புறம் பரதனை நினைச்சு, அதாவது மந்தரை வந்து பரதன் மேல் தான் அவளுடைய அம்மாவுக்கு இல்லாத அன்பு தனக்கு இருப்பதாக இவள் நினைச்சிட்டு என்ன சொல்றா அப்படின்னா, அதாவது உனக்கு வாய்த்த அம்மா வந்து நல்லவளே இல்லை, உனக்கு அரசாளணும்னு சொல்லி நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா உன்னுடைய அன்னையோ என்ன அப்படின்னா ராமன் அரசாளட்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி பலவாறான மந்தரை வந்து இழிமொழிகள் வந்து பேசிக்கிட்டே இருக்கா. அதனால கைகேயிக்கு வந்து கோபம் உச்சத்தை அடையுது. கைகேயி வந்து எப்படி சீற்றம் அடைகிறாள் அப்படின்னா, மயில் முறை குலத்து உரிமையை மனுமுதல் மரபை செயிருற புலை சிந்தலையாய் என் சொன்னாய் தீயோய். அதாவது தன்னுடைய தோழியே ஆனாலும் கூட மந்தரைய தீயோய் அப்படின்னு சொல்லி சொல்றா. என்ன மாதிரியான சொற்களை நீ வந்து சொல்லிட்ட கொடியவளே, உயிர் முதலாகிய பொருட்கள் போவதாயினும் சத்தியத்தில் இருந்து மாறுபடாதவர்கள் தான் யார் அப்படின்னா அயோத்தி பரம்பரையிலிருந்து வரக்கூடிய மனுவினுடைய வழித்தோன்றர்களான அயோத்தியினுடைய அரச பரம்பரை. அப்படி இருக்கக்கூடிய பரம்பரையை ராமன் தான் என்ன செய்யணும் அப்படின்னா, அவன் தான் தலைமகன், அவன் தான் மூத்த மகன், அவன் தான் அரசாளனுமே தவிர பரதன் அரசாள்வதற்கு அங்க எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. புலை சிந்தனையால், உன்னுடைய கீழான சிந்தனையால் நீ வந்து என்ன பேசுன அப்படின்னு சொல்லி கைகை வந்து கோபம் அடைகிறா. அவளுடைய கைகையினுடைய கோபம் வந்து அதீதமா காரணமாக என்ன சொல்றா அப்படின்னா, வாய் கயப்புற மந்தரை வழங்கிய வெஞ்சொல் காய் நலல் தரை நெய் சொரிந்தன கதம் கனன்ற கேயர்க்கு இறை திருமகள் கிளர் இள வரிகள் தோய் கண்கள் சிவப்புற நோக்கினல் சொல்லும். அதாவது நீ என்ன மாதிரியான பேசுக்களை பேசுற அப்படின்னா, சில பேர் பேச்சு வழக்குல சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான தவறான வார்த்தைகளை சொல்லாத உன்னுடைய வாய் வந்து புண்ணாயிடும் அப்படின்ற மாதிரியான சொல்லுவோம் இல்லையா? அது போல நீ இந்த மாதிரி கீழான சொற்களை சொல்ற, அது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, வாயே கசப்புற சொற்களாக சொல்ற, வாயே அந்த மாதிரியான சொற்களை சொல்லும் போது கசப்பு சுவையை தரக்கூடியதாக இருக்குது. அந்த மாதிரி கசப்பான சொற்களை மொழிகளை வந்து பேசுற. அதாவது நெருப்புல நெய்யை விட விட என்ன செய்யும்னா மேலும் மேலும் எரியும். அது போல மந்தரை இங்க பேச பேச கைகேயினோட சினம் வந்து ரொம்ப கோபமாகிட்டே போகுது. நீ வந்து இப்படி பேசுறது நல்லா இல்ல, நீ இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவ வந்து மறுத்து மறுத்து பேசுறா. மந்தரை பேச பேச கைகேயிக்கு வந்து என்னதுன்னா சினம் வந்து ரொம்ப மூன்றுச்சு. அதனால கண்கள் சிவப்புற நோக்கினாள். கண்கள் எல்லாம் சிவப்புற என்ன செய்யறா அப்படின்னா மந்தரை வந்து நோக்கி பேசுறா. அதாவது மேலும் என்ன அப்படின்னா கைகேயி வந்து தர்மத்தின் வழி நடப்பவள் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு சான்றாக விளங்கக்கூடியது அடுத்த பாடல்ல வருது. அதாவது என்ன சொல்ற அப்படின்னா, நீ இப்படி சொல்லக்கூடிய செய்கை எல்லாமே என்னது அப்படின்னா என்னுடைய நலன் கருதியோ என்னுடைய பையனுடைய நலன் கருதியோ நீ சொல்ற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையும் சொல்றா. எனக்கு நல்லையும் அல்லை நீ, என் மகன் பரதன் தனக்கும் நல்லை அல்லை நீ, அத்தருமமே நோக்கின் உனக்கு நல்லையும் அல்லை. அதாவது மதியில்லாத மனத்தை உடைய பெண்ணே, அதாவது மந்தரையை நோக்கி சொல்றா, நீ கூறுவது போல நடந்தால் பழி பாவங்களுக்கு இடனாகும். அதனால இச்செயல் எனக்கும் என்னுடைய மகனாகிய பரதனுக்கும் நன்மையை தருவதாக இல்லை. மேலும் நீ இப்படி சொல்லிக்கிட்டே போன அப்படின்னா இது வந்து உனக்கும் நல்லதுல போய் முடியும்னு நீ நினைக்காத. இது தர்மத்தின் வழி நடப்பவர்களுக்கு நீ சொல்லக்கூடிய இந்த செயலானது சொல்லானது பொருந்தவே பொருந்தாது அப்படின்னு சொல்லி சொல்றான். மேலும் கூனிய வந்து என்ன சொல்றான்னா கடுஞ்சொற்களால சொல்றான். என்ன அப்படின்னும் போது, போதி என் எதிர் நின்று நின் பொன் பொறி நாவை சேதியாது இது பொருத்தனன், புறம் சிலர் அறியின் நீதி அல்லவும் நெறிமுறை அல்லவும் நினைத்தாய், ஆதி ஆதலின் அறிவியலி அடங்குதி என்றாள். சரியா, நீ இப்படி பேசிக்கிட்டே போன அப்படின்னா எங்க நமக்கு உச்சகட்டமான கோபம் வரும் இல்லையா? அதாவது இப்படி பேசிக்கிட்டே போனா என்னோட கண்ணு முன்னாடி நிக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி கூனிய வந்து கடிந்து பேசுகிறாள் கைகேயி. நீ என் தோழி ஆதலால் உன் நாவை துண்டிக்காமல் விட்டுவிட்டேன். நீ இவ்வளவு நேரம் பேசின பேச்சுக்கு உன்னுடைய நாக்கை, ஏன்னா இவ்வளவு நேரம் நான் வந்து துண்டிக்காம விட்டதே ரொம்ப பெருசு, அதனால இந்த மாதிரியான பேச்சை வந்து நீ நிறுத்து அப்படின்ற மாதிரி சொல்றா. இத்தகைய பேச்சு பிறர் காதில் விழுந்தால் நீ அரசருக்கு எதிராக சதி தீட்டியதாக அரச தண்டனையும் கிடைக்கும். அதனால இப்படி நீ பேச்சை வந்து வளர்த்துக்கிட்டே போன அப்படின்னா நீ அரசாங்கத்திற்கு எதிராக, இந்த தசரதனுடைய அரசுக்கு எதிராக நீ வந்து சதி தீட்டுற அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா உனக்கு ராஜ தண்டனையும் உன்னைய ராஜ துரோகியாக கூட கருதலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறா. அதனால அவ என்ன சொல்றா அப்படின்னா பழிபாவங்களுக்கு அஞ்சக்கூடியவளாக கைகேயி வந்து காணப்படுறா. இதன் மூலமாக என்ன தெரியுது அப்படின்னா கைகேயி இயல்பாகவே நற்குணம் உடையவள். அதாவது கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் அப்படின்பது போல கூனி வந்து தன்னுடைய கொடுஞ்சொற்களால என்ன செய்யறா அப்படின்னா கைகேயினுடைய மனதை வந்து மாற்றுறா. தன்னுடைய புதல்வர் ராமன் ராமன் சொல்லிக்கிட்டு இருந்த கைகேயி கடைசி நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா ராமன் காட்டுக்கு போகணும், பரதன் நாடாளனும் அப்படின்ற சொல்ல வந்து அவளுடைய நாவுல சொல்ல வைக்கிறா மந்தரை அப்படின்றது நமக்கு வந்து இதன் மூலமாக விளங்குது. இதுவரை மந்தரை சூழ்ச்சி படலத்தில் கைகேயினுடைய தூய உள்ளத்தை கண்டோம். இனி மற்றொரு காணொளியில் வேறொரு தலைப்போடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.